ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து முடி வளர்ச்சிக்கு ஒரு வீட்டிலேயே செய்யக்கூடிய ஒரு மூலிகை எண்ணெய் நாங்கள் வந்து செஞ்சு காட்ட போகிறோம். அது எப்படிங்கிறத பாருங்கள். ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு அதில் ஒரு வாணலி வச்சுட்டு அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு தண்ணி நல்லா கொஞ்சம் பாயில் ஆகும்போது இதில் வந்து உள்ள டபுள் பாயிலிங் பண்ணணும். கிண்ணத்தில் கிண்ணத்தில் தேங்காய் எண்ணெய், பியூர் கோகோனட் ஆயில் வாங்கி ஊற்றி, கடையில் வாங்கிக்கிற எண்ணெய்லாம் பண்ணக்கூடாது, செக்கில் பண்ண பியூர் கோகோனட் ஆயில் இது உள்ளே ஊற்றிருக்கோம் பாருங்கள். இந்த கிண்ணத்தில் இருக்கிறது எண்ணெய், அடியில் இருக்கிறது சுடு தண்ணி. நல்லா பாயில் ஆகிட்டுருக்கு. இது வந்து இது வந்து கடையில் வந்து வேம்பால பட்டைன்னு சொல்லிட்டு நாட்டு மருந்து கடையில், எல்லா ஊர் நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். இது வந்து நீங்கள் வாங்கி அது உள்ளே வந்து நீங்கள் போடுங்க. இது உள்ளே போட்டுட்டு நல்லா இது பாயில் ஆகும்போது அப்படியே விட்டுறணும். நல்லா இது வந்து கொஞ்சம் சூடு ஆறும்போது உங்களுக்கு தெரியும். அது பண்ணிட்டோன்னா உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை நாங்கள் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைட் ஆரஞ்சு கலர் வந்து இதில் வந்து வந்துட்டுருக்கு பாருங்கள். அந்த எண்ணெயில் இன்னும் நல்லா டார்க்காக ரெட் கலராக மாறும். அப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இது தினமுமே நீங்கள் தலையில் தடவிட்டு வந்தீங்கன்னா நல்லா முடி வளர்ச்சி வரும். அப்படியே நடுவில் இருக்க எங்கள் வீட்டில் சின்ன ஒரு குட்டி செடி இருக்கும் எங்கள் அம்மா வீட்டில், அந்த இதையும் நாங்கள் வந்து எடுத்திருக்கோம் சும்மா. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் அந்த வேம்பாலப்பட்ட அந்த இது வந்து அந்த சாறு இறங்க இறங்க அந்த ஆயில் எவ்வளோ கலராக மாறிட்டுருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு பத்து நிமிஷமாக நல்லா பாயில் ஆயிடுச்சு. அந்த வேம்பால பட்டையில் இருக்கக்கூடிய சாயம் ஃபுல்லாக அந்த இது எல்லாமே நல்லா இறங்கியிருக்கு பாருங்கள். இன்னும் கலர் நல்லா பெட்டராக இருக்கு. இப்போ வந்து இன்னும் ஒரு எட்டு மணி நேரம் நம்ம நம்ம ஃபுல்லாக ரெஸ்ட்டில் அப்படியே மூடி வச்சுருந்தோன்னா மறுநாள் காலையில் சூப்பராக உங்களுக்கு ரெடி ஆகிடும். இதை தினமுமே நீங்கள் தலையில் தடவிட்டு வந்தீங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும், வேகமாக முடி வளரும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.